Digital டிமென்ஷியானா என்ன? இதுல பேரண்ட்ஸ் கண்டிப்பா உஷாரா இருக்கணும். எதுக்காக அப்படின்றத இந்த வீடியோல ஃபுல்லா சொல்றேன். யாரெல்லாம் அதிகமான நேரத்தை டிவி, மொபைல், கம்ப்யூட்டர்ல செலவு பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் digital dementia வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சமீபத்துல நடத்திய ஒரு ஆய்வுல முடிவுகள் வந்திருக்கு. டிஜிட்டல் டிமென்ஷியானா என்ன அப்படின்னா, நம்ம ரொம்ப நேரம் ஸ்கிரீன் பார்க்கறதுனால வரக்கூடிய நினைவாற்றல் இழப்பதான் digital dementia அப்படின்னு நம்ம சொல்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பண்ண ஒரு ஆராய்ச்சியில டிவி, மொபைல், லேப்டாப் யூஸ் பண்றதுனால தான் இந்த digital dementia வருது அப்படின்னு இந்த ஆய்வுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியாது. அதுவும் ஒருத்தர்கிட்ட நம்ம என்ன விஷயம் பேசுறோம் அப்படின்றத தெரியாமே நம்ம பேசிட்டு இருப்போம். இதுதான் இந்த நோயோட அறிகுறிகளா இருந்துட்டு இருக்கு. digital dementia கிட்ட இருந்து தப்பிக்க சில வழிகளும் இருக்கு. அது ஒன் பை ஒன்னா சொல்றேன். பாயிண்ட் நம்பர் ஒன், நீங்க மொபைல் இல்ல சிஸ்டம்ல யூஸ் பண்ணும்போது ஸ்கிரீன் டைமரை கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணுங்க. பாயிண்ட் நம்பர் டூ, நீங்க சிஸ்டம் இல்ல மொபைல் எவ்வளவு நேரம் யூஸ் பண்ண போறீங்கன்றதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க யூஸ் பண்ணுங்க. பாயிண்ட் நம்பர் த்ரீ, போர் அடிக்குது அப்படின்றதுக்காக நீங்க அடிக்கடிக்கு மொபைல் யூஸ் பண்ணவே கூடாது. உங்களை நீங்க எங்கேஜா வச்சுக்கிற சைட்ல நீங்க ஈடுபட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. பாயிண்ட் நம்பர் ஃபோர், உங்களை நீங்களே சேலஞ்ச் பண்ணிக்கிற அளவுக்கு மூளைக்கு அடிக்கடிக்கு வேலை கொடுத்துட்டே இருங்க. பாயிண்ட் நம்பர் ஃபைவ், முக்கியமா உங்க குழந்தைக்கு நீங்க அடிக்கடிக்கு போனை கொடுக்கவே கூடாது. இதெல்லாம் போக புக்ஸ் படிக்கிறது, வாக்கிங் போறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸை உங்களோட லைஃப்ல நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஹெல்த் ரொம்ப சூப்பராகவே இருக்கும்.